நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த கேரள மாநில சுற்றுலா பயணிகள் ஐந்து நபர்கள் போலூர் மலை கிராமத்தில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள வருவாய் நிலத்திற்கு சென்றபோது சுற்றுலா பயணிகளை ஆனைமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் அறையில் அடைத்து வைத்து அடித்ததாக சுற்றுலா பயணிகள் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். மலைப்பகுதியில் நிலவும் குளுமையான காலநிலையை அனுபவிக்கவும் இயற்கை அழகினை கண்டு ரசிக்க தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். மேலும் பூம்பாறை, மன்னவனூர், கூக்கால், கிளாவரை, போலூர் உள்ளிட்ட மலை கிராமத்திற்கு தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட இளைஞர் பட்டாளம் இங்கு படையெடுப்பது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியிலிருந்து ஐந்து சுற்றுலா பயணிகள் நேற்று கொடைக்கானலுக்கு வருகை புரிந்து மேல்மலை கிராமமான போலூர் கிராமத்திற்கு சென்றுள்ளனர். அப்போது அங்குள்ள விடுதிகளில் தங்குவது குறித்து தேடியதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இந்த சுற்றுலா பயணிகள் வனப்பகுதியை ஒட்டியுள்ள வருவாய் நிலத்திற்கு சென்று புகைப்படம் எடுத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த பகுதிக்கு வந்த ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வந்தரேவு வனப்பகுதியில் பணியாற்றும் வேட்டை தடுப்பு பணியாளரும் வன காவலர் இருவரும் அங்கு சென்றுள்ளனர். அப்போது நீங்கள் வனப்பகுதிக்குள் சென்றுள்ளீர்கள், எனவே இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் உங்களுக்கு விதிக்கப்படும் என சுற்றுலா பயணிகளிடம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து சுற்றுலா பயணிகளுக்கும் வனத்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இந்த ஐந்து கேரள மாநில சுற்றுலா பயணிகளையும் வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று தனி அறையில் பூட்டி பணம் கேட்டு அடித்ததாகவும் பணம் இல்லை என தெரிவிக்கப்பட்ட நிலையில் வாகனத்தில் இருந்த ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தையும் ஒரு செல்போனையும் எடுத்துள்ளனர். மேலும் கேரள மாநில இளைஞர்களிடம் இனிமேல் வனப்பகுதிக்கு அருகாமையில் உள்ள இடங்களுக்கு வரமாட்டேன் என்றும் கஞ்சா, போதை, காளான் உபயோகிக்க மாட்டேன் என்றும் எழுதி வாங்கி இந்த சுற்றுலா பயணிகளை அனுப்பி வைத்ததாக கேரள மாநில இளைஞர்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் வனத்துறை அடித்த அடியை தாங்க முடியாமல் உடனுக்குடன் கொடைக்கானலை விட்டு வெளியேறி கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதிக்கு நேற்று இரவே சென்றுள்ள நிலையில் அங்குள்ள காவல் நிலையத்தில் வனத்துறையினர் செய்த அராஜகத்தை புகார் அளிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரியிடம் கேட்கும்போது வனப்பகுதியை ஒட்டியுள்ள வருவாய் நிலத்தில் போதை காளான் மற்றும் கஞ்சா பயன்படுத்தியிருந்ததாகவும் அவர்களை நாங்கள் ஏதும் செய்யவில்லை என்றும் அவர்களை எச்சரித்து அனுப்பியதாக வேட்டை தடுப்பு காவலரும் வன காவலரும் தகவல் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் குறித்து இவரது மேலதிகாரியாக உள்ள ரேஞ்சரிடம் தகவல் தெரிவிக்கவில்லை. ஆனால் ரேஞ்சரிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்பது விதியாகும். இதுகுறித்து ரேஞ்சரிடம் கேட்டபோது யார் செய்தாலும் தவறு என்றும் இதற்குரிய ஆதாரம் இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கொடைக்கானல் என்பது சுற்றுலா பயணிகளை வைத்து சுற்றுலா தொழில் புரிவோர் பயன்பெற்று வரும் நிலையில் கொடைக்கானலில் வரும் சுற்றுலா பயணிகளை அடித்து துன்புறுத்தி பணம் மற்றும் அவரது உடைமைகளை அரசு ஊழியர்கள் பறிப்பது சுற்றுலா பயணிகளின் வருகையை பாதிக்கும் சூழல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் வனத்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வேண்டுகோளாக எழுந்துள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் மீது தாக்கப்பட்ட காயங்கள் பார்ப்பவர்களை கண்கலங்க செய்ய வைத்ததும் குறிப்பிடத்தக்கது.